இதோ பேராசிரியை இந்திரா ஜெயச்சந்திரன் அவர்கள் இலக்கியங்களை நாம் கற்பது பின்பற்றி வாழத்தான் என்று பேச வருகிறார்கள். வாங்க. நல்லா இருந்தது.
செந்தமிழே உயிரே நருந்தேனே, செயலினை மூச்சினை உனக்களித்தேனே, நைந்தாயனில் நைந்து போகும் என் வாழ்வு, நன்னிலை உனக்கெனில் எனக்கும் தானே. அருமையாக விருதுநகர் மாவட்டத்தில் 4வது ஆண்டாக மிகச்சிறப்பாக புத்தக திருவிழாவினை கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய, அதை ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய எங்களுடைய மாவட்டத்தினுடைய ஆட்சியர் உள்ளிட்ட அத்துணை பேரையும் நான் அன்போடு வணங்கி மகிழ்கிறேன். பெண்களுக்கு இயல்பாகவே ஒரு தன்மை உண்டு. என்னதான் புகுந்த வீட்டுல எவ்வளவு நல்லா இருந்துட்டா கூட பிறந்த வீட்டின் பெருமை பேசுவதிலே ஒரு தனி சுகமும் சுவாரஸ்யமும் பெருமையும் இருக்கிறது. அந்த வகையிலே நான் விருதுநகர் மாவட்டக்காரி என்பதிலே மிகுந்த பெருமையும் மகிழ்ச்சியும் சுவாரஸ்யமும் அடைகிறேன்.
இல்ல, புகுந்த விடா பிறந்த விடா ரெண்டுமே இங்கதான்.
அன்பிற்கினிய ரெண்டுமே இங்கதான்.
அப்படி ரைட்டுமா?
இந்த விருதுநகர் மாவட்டம் அப்படின்னு சொல்லும்போது பெரிய மகிழ்ச்சியா இருக்கு. என்னுடைய முன்னாடி உட்கார்ந்திருக்கக்கூடிய என்னுடைய நண்பர்கள், என்னோடு வேலை செய்யக்கூடியவர்கள், எங்கள் ஊர் மருத்துவர் திரு காளிராஜ் ஐயா, பார்க்கும் இடமெல்லாம் முத்துராஜ் அண்ணன், தம்பி வெற்றி, பார்ப்பவர்களெல்லாம் தெரிந்தவர்களாக இருக்கிறார்கள். அதனால் சற்று பயமாக இருக்கிறது.
ஒன்றும் பயப்படாதீங்க, அதே பணம் தான் தருவேன்.
நன்றி ஐயா. ரொம்ப அழகா ஒரு விஷயம், புத்தக கண்காட்சிக்குள்ள ஒரு நூல் மானம் காக்கும், ஒரு நூல் மனம் காக்கும்.
ஆஹா, அருமை.
மானம் காக்கக்கூடியது பருத்தி நூல், மனத்தை காக்கக்கூடியது இதோ இந்த புத்தகங்கள். இவ்வளவு கஷ்டப்பட்டு இவ்வளவு வேலைகளை பார்த்து இந்த ஒரு வாரம் 10 நாள் இந்த கண்காட்சியை நடத்துவதற்கு இந்த விருதுநகர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு டீம் இருக்குல்ல, மாவட்ட ஆட்சியரின் கீழ இருந்த ஒரு டீம் எத்தனை இரவு பகல் இங்கே உழைச்சிருக்காங்க தெரியுமா?
அதே அப்பா.
எத்தனை வேலைகள் கிரமமாக நடந்திருக்கு தெரியுமா? எத்தனை நாள் உறங்காம இருந்திருக்காங்க தெரியுமா?
அவங்க கூப்பிட்டு வந்தவங்க இத்தனை பேர்னா கூப்பிடாமலே வந்தது மழை தான். ஆனா அதுக்கு அவங்க கவலைப்படல, நீ வா மகளை பாத்துக்கிருவா அப்படிங்கிற மாதிரி.
அதுல அந்த அந்த புத்தக கண்காட்சிக்குள்ள விறுவிறுன்னு உள்ள வந்து, நான் பேரை கடைசியா சொல்றேன் அந்த தம்பி யாருன்னு, விறுவிறுன்னு உள்ள வந்து அந்த முன்னாடி இருக்க புக்ஸா அடிக்கிருக்கா, அது நல்லா இருக்கலாம், அங்கே 2 செல்ஃபி. இந்த அந்த பக்கம் நின்று நம்ம முதல்வர் ஐயா அவங்க எல்லாம் இருக்காங்களா, அங்கே 2 செல்ஃபி. ஃபுட் கோர்ட் எங்க மாப்பிள்ள இருக்குன்னு கேட்டு அங்க போய் ஒரு டீ ஒரு பக்கோடா அதெல்லாம் தின்னுட்டு அப்புறம் பட்டிமன்றமா ஐயோ இருங்க ஞான சம்பந்தனையா கூட ஒரு செல்ஃபி எடுத்துட்டு வீட்டுக்கு போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவர் பேர் தினேஷா தான் இருக்கணும்.
இவரா?
இவரை எப்படி நான் விளக்கம் சொல்றது? புத்தகங்கள் என்பது புரட்டி போடும். அவர் படித்தவர், ஆசிரியர், அவரை அறியாமல் ஆரம்பிக்கிறார். இப்படி 100 புத்தகங்களை நீங்கள் படித்தீர்கள் என்றால் நீங்கள் 101வது புத்தகம் நீங்கள் தான் என்று சொல்லிட்டு தான் தம்பி சொல்றாரு. என்னத்த ஒரு பொண்ணு ஓத்த கதையை சொல்றாரு. ஏப்பா உனக்கு கன்னத்துல குழி விழுகிற மாதிரி பொண்ணு வேணும்னா பல்லு விழுந்தா ஆட்டோமேட்டிக்கா விழுந்துரும்ல. எந்த பொண்ணை கல்யாணம் பண்ணாலும் 80வது வயசுல 2 கன்னத்துலயும் குழி, ஒரு பிடி ஒரு கைப்பிடி அரிசி போடலாமியா?
போடலாம். நீங்க வாலி சொன்ன மாதிரி இப்படி இருக்கு தம்பி, உருவம் பேசப்படக்கூடாது, ஒரு மனிதனுடைய உயர்ந்த செயல்கள் மட்டும்தான் பேசப்பட வேண்டும். அப்ப கல்யாணம் பண்ணும்போது எல்லா பொண்ணும் அழகா தான் இருப்பா. ஒரு குழந்தை பெத்த பிறகு, இன்னும் கொஞ்சம் வளர்ந்த பிறகு, ஒரு பேரம்பேத்தி எடுத்ததுக்கு அப்புறம் நீ அங்க இருந்து சொல், பாரதிதாசனுடைய கவிதைகளை படித்து பாருங்கள், அதில் இருக்கக்கூடிய முதியோர் காதலை படித்து பாருங்கள். அவ வந்து சில்லு இஞ்சி மாதிரி இல்ல இடுப்பு, சுக்குமார் இருக்கு இப்ப பாட்டிக்கு, காய்ந்த புட்கட்டு, அவள் இருக்கின்றாள் ஒன்றே எனக்கு இன்பம்னு சொன்னார் பாத்தீங்களா? தண்ணி வேணும்னு கேக்குறாரு. இத படிச்சா இத பின்பற்றணும். திண்ணையில படுத்திருக்காரு தாத்தா. ஏ கிழவி உள்ள இருக்காளா, ஒரு செம்பு தண்ணி வேணும், கொஞ்சம் வெது வெதுன்னு இருக்கணும். உன்னை பேரை வந்து சொல்றான், ஏயா இத்தனை பேர் இருக்கோம், உனக்கு கிழவிதான் தண்ணி கொண்டு வந்து கொடுக்கணுமா? நீங்க முதியோர் காதல படிச்சுட்டு எதை பின்பற்றணும்னா படிச்சுட்டு கைதட்டிட்டு ரசிச்சுட்டு ஆஹா பாரதிதாசனுடைய கவிதை வரிகள் என்பது இல்லை நண்பர்களே, இலக்கியம் என்பது பின்பற்றப்பட வேண்டியது. தலைப்பு அழகா கொடுத்துக்கிறாங்க எங்களுடைய மாவட்டத்துல. இலக்கியங்கள் பின்பற்றவா இன்புறவான்னு கேட்கல, இலக்கியங்களை கற்பது என்ற சொல் அங்கே இருக்கிறது. கற்பது என்பது பின்பற்றத்தான், மகிழ்ந்து விட்டு போக மட்டும் இல்ல. கிழவியை கொண்டு அவதான் தண்ணி கொண்டு வரணும், வெண்ணி கொண்டு வரணும் வம்பு கட்டுறாரு தாத்தா. பேரன் வயிறா மூத்த பேரன் அப்பா சொல்றாரு, ஏலே அவ நடக்க முடியுதா அவளுக்கு நிக்க முடியுதான்னு எனக்கு எப்படிலே தெரியும், அவ ஒரு செம்பு தண்ணிய கொடுத்தாதானடா நல்லா இருக்கான்னு நான் தெரிஞ்சுக்கிருவேன்.
ஆஹா, அருமை அருமை.
கண்ணு தெரியல தம்பி, தாத்தாவுக்கு கண்ணு தெரியல சரியா, காதும் கேட்க மாட்டேங்குது சாமி. கிழவி பக்கத்துல வந்துட்டானா அவன் நல்லா இருக்கான்னு நினைச்சேன்னா அது போதுங்கிறாரு பாத்தீங்களா? பாரதிதாசனுடைய முதியோர் காதலை படித்த பிறகு இந்த வாழ்க்கை உங்களுடைய இல்லத்திலே நடக்கும் என்றால் இங்கேதான் இலக்கியங்கள் பின்பற்றப்படுகிறது.
அவள் இருக்கின்றாள் என்பதொன்றே இன்பம், வேற ஒண்ணும் வேண்டாம். வேற என்ன வேணும்?
அவ்வளவுதான். இல்ல அங்கிருந்து வந்து சொல்றார் தம்பி, கருவாச்சி காவியத்தை பார்க்கிறீர்களா, இத்தனை மருத்துவர்கள் உட்கார்ந்திருக்கிறார்கள், அவள் பிள்ளையை பெற்று பன்னருவாளால் தொப்புள் கொடி படிக்கும் போது இப்பயும் இருக்கு, இப்பயும் இருக்கு. கரிசல் இலக்கிய வட்டாரம் என்பது எங்களுடைய மாவட்டத்துக்கே சொந்தமானது. டெல்டா மாதிரி காவிரி பகுதிகளில் தண்ணி நிறைய வந்தா தள்ளாடும் பயிறு, தண்ணியே இல்லைன்னா வாடும். நாங்க அப்படி இல்ல, எவ்வளவு மழை பெஞ்சாலும் வாங்குவோம், தண்ணியே இல்லைனாலும் தாங்குவோம். அதாங்க கரிசல். அதுதான் கரிசல் இலக்கியம். கீரா எழுதியிருக்கிறாரு.
கி ராஜநாராயணன்.
கோவல்
திடீர்னு கீரா மூரான்னா ஒன்றும் புரியாது, அதுக்குதான்.
எங்க ஏரியாக்காரர், அதனால எங்களுக்கு தெரியும். கோவில்பட்டியும் ஆமா, ஐயா சொல்றாரு ஒரு இடத்துல, கோபல்லபுரத்து மக்கள் என்ற ஒரு இடத்துல வட்டார வழக்கு விஷயங்களை சொல்றாருங்க.
சந்தோஷத்துல கூப்பிடுறீங்க.
அவர் என்ன பண்ற, நீங்க இப்ப சொல்றீங்க கை கழுவிட்டு சானிடைஸ் பண்ணிட்டு, இல்லைங்க, அருகு பறிச்சுக்கிட்டு இருக்கவங்க அப்படியே பசிச்ச உடனே சாப்பிட வருவாங்களாம். எப்படி கை கழுவாங்க தெரியுமா? அப்படியே அந்த கரம்ப மண்ணுல ரெண்டு தேய்ச்சிட்டு, கரிசல் அந்த கருப்பா இருக்கும் பாருங்களா, கரிச காட்டு மண்ணு, அதுல தேய்ச்சி அப்படி தட்டிட்டு கலையத்துல இருக்க கஞ்சியை அப்படி ஒரு சுத்து சுத்திட்டு குடிச்சிட்டு ஒரு கடலை துவையிலையோ ஒரு கொஞ்சோண்டு கருவாடையோ எடுத்துக்கிடுவாங்க. அப்படி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும். அவ்வளவுதான் அவங்களுடைய வாழ்க்கை, எளிமையான வாழ்க்கை. அங்க போயிட்டு வரும்போது யாரோ ஒருத்தர் மயங்கி கிடக்குறாரு. ஏப்பா என்ன செய்து குடிங்கிறாரு. இந்த அண்ணமையாங்கிற ஒருத்தர் குடிங்கிறாரு. ஒரு இலக்கியம் மனதோடு பேசுகிறது நண்பர்களே. அப்ப வாங்கி இப்படி அவர் நடுங்குது கையி, சாப்பிட்டு 2 நாள் ஆச்சு போல, குடிக்கும் போது சிந்துதுன்னு பயப்படுறாரு. அவர் சொல்ற, வாயில கடிச்சு குடியப்பா. இந்த ஒற்றை சொல்லு இருக்குது பாத்தீங்களா, வாழ்க்கை மொத்தத்தையும் விளக்கிரும் நண்பர்களே. நல்லா கடிச்சு குடிப்பா, குடிக்கிறதுல என்னப்பா இருக்கு, நீ குடி, முதல்ல நீத்து பாகமா குடி. நல்லா குடிச்சு முடிச்சவனே கீழே மகிழி இருக்கும். மகிழினா என்னதுமா, அந்த பழைய சொத்துல அடியில இருக்க மண்டி, அது தர்ற சுகம் இருக்குது பாத்தீங்களா, அது வேற எதுவும் இல்லைங்க. ஒரு இலக்கியத்தை படித்தவுடன் அது மனசுக்குள் பேசணும். பையன் வந்து கேக்குறான், அம்மா நைட்டு என்னம்மா சாப்பாடு? அம்மா சொல்றா, கஞ்சியும் கடலத்துவையலும். எனக்கு அது வேண்டாம், சாப்பிடாம பட்டினியா படு நாயி, எதுக்கு கஞ்சி போட்ட? உங்க ஐயாவுக்கு காய்ச்சல், வீட்டுல எல்லாருக்கும் இன்னைக்கு கஞ்சி தான், ரொம்ப அடம் பிடிச்ச, காலையில கபசுர குடிநீர் கொடுத்துருவேன், காளிராஜையா இலவசமா 6 பக்கெட் கொடுத்திருக்காரு, மெயினா உனக்கு தான் ஊத்த சொல்லியிருக்காருன்றவா அம்மா. நீங்க இந்த வாழ்வியல் இலக்கியங்கள் இருக்குது பாத்தீங்களா, அது நம்மளுடைய வாழ்க்கையோடு பயணப்பட்டு கொண்டே இருக்கணும். விருதுநகர் மாவட்டத்துல நிக்கிறோம். பெருந்தலைவர் Kamarajar ஐ தந்த இந்த புண்ணிய பூமி தவப்புதல்வரை தந்திருக்குது. அது மிக ஆகச்சிறந்த மனிதர். சின்ன சின்ன விஷயங்கள் அவருடைய வாழ்க்கை வரலாறுகளை பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கும் போது அதுல இருந்து பிள்ளை ஒரு நீதி எடுத்துக்கிடும் இல்லையா? ஒரு 9 வயதானவர் மேடையில பேசுறாரு. கர்ம வீரர் Kamarajar அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போது அவர் தேர்தல் பிரச்சாரத்துக்காக வர்றாரு, ராமநாதபுரம் பக்கம் போறாரு. இன்னும் நான் வர்றதுக்குள்ள யாரோ பேசிக்கிட்டு இருக்காங்கன்னே, இது யாருன்னே, ரொம்ப சின்ன பயலா தெரியுதேன்னே அப்படின்னாரு. உடனே நல்லா பேசுவாங்க, தலைவர் வர்ற வரைக்கும் கொஞ்ச நேரம் பேசட்டும், நாங்க தான் கூட்டு வந்தோம் மதுரையில இருந்து. மதுரையில இருந்து எப்படி வந்தான்? தனி கார், காசு. அடுத்த கேள்வி அதுதான். 9 வயசு பையனை காசு கொடுத்து கார் அமர்த்தி, எந்த காசு? கட்சி காசு. எங்க இருந்து வந்துச்சு? கணக்கு கேட்கிற இது இருக்குது பாத்தீங்களா? சுத்தி இருக்கிறவங்க நடுங்கணுங்க ஒரு உயர் அதிகாரியை பார்த்து. அதுக்கு உதாரணமா இருக்காரு. போகும்போது நான் கூட்டு போறேன்னு பெரியவங்க யாராவது வயசானவங்க இருந்தா அந்த கார்ல அவங்கள அனுப்புங்க, நான் சும்மா தானே போறேன். யாரு? முதலமைச்சர் கார்ல ஒரு 9 வயது மாணவரை ஏத்திக்கிட்டு ராமநாதபுரம் அவுட்டர் வந்தவனை இறங்க சொல்லி, என்ன படிக்கிற ஐயா? இந்த மாதிரி 6ஆம் கிளாஸ் ஏழாம் ஏதோ சொல்றாரு.
இதே வேலையா திடுறேன், நல்லா பேசுறேன்னு மேடையில ஏத்தி விடுறாங்க, கை தட்டுறாங்க. விட்டு பொலேர்னு ஒரு அறை. காமராஜருடைய கைகள் சாமுத்திரிகா லட்சணப்படி கீழே போட்ட முழங்கால தாண்டி விழும். ராஜயோகம் உள்ள கை, கொடுத்து கொடுத்து நீண்டு போன கையை விட்டா எப்படி இருந்திருக்கும்? செவிலு செவ்வுங்குது. என்னையா அடிச்சிட்டீங்க? பிறகு என்ன, படிக்கிற வயசுல மேடையில ஏறி பேசிக்கிட்டு திருவியோ, அதுவும் அரசியல் கூட்டங்கள்ல. சரி விடு, என்னைய பிடிக்குமா? நீங்க என்ன உயிரியா, என்ன படிக்கணும்னு நினைக்கிற? ஐயா நான் IAS படிக்கணுங்க ஐயா, ஆனா அதுக்கு நிறைய இங்கிலீஷ் படிக்கணுமா ஐயா? எனக்கு தமிழ் மட்டும்தான் ஐயா தெரியும். தமிழ்ல வடியப்பா. முதல் முதலில் இயாப்பா என்ற தேர்வை விருப்ப பாடம் தமிழிலே எடுத்து பாஸ் பண்ணது பாலகிருஷ்ணன் IAS அவர்கள் என்று சொன்னால், மலையிட பெயர்கள் என்ற ஒரு ஆய்வு என்ற நூலை தர முடியும் என்றால், ஒடியா என்ற மாநிலத்தினுடைய செயலராக இருக்க முடியும் என்று சொன்னால், இன்றும் நீர் மேலாண்மையும் ஆராய்வு நூல்களையும் தந்து கொண்டிருக்க முடியும் என்று சொன்னால், இந்த தனி வரலாறு, இந்த தலைவர்களுடைய வரலாறு, இந்த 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 தேசபந்து மைதானத்திலும் சூலக்கரமேட்டிலையும் 76 நாட்கள் இந்த மாகாணத்துக்கு தமிழ்நாடுன்னு தான் பேர் வைக்கணும்னு உயிரை விட்ட தியாகி சங்கரலிங்கனாருடைய வரலாறை படிக்கின்ற பொழுது நானும் இப்படி இருப்பேன், என்னுடைய கொள்கைகள் இப்படித்தான் கூர்மையாக இருக்க வேண்டும் என்று பின்பற்றுகின்றால்தான் அப்பதாப்பா அது வாழ்க்கை. உங்க பொண்ணு வார்த்த கதையை என்கிட்ட சொல்லியிருந்தா கூட புலையர்னு ஒரு பொண்ணு வார்த்திருப்பேன்.
சரி விடுங்கம்மா, ஒரு பொண்ணு தானே பார்த்தாரு, உங்களுக்கு எதுக்கு முடுக்குவாவா?
இல்லைங்கய்யா, இல்லைங்கய்யா, ஸ்ரீவில்லிபுத்தூர்ல ஒரு சேனல் இருக்கு, அது வந்து ஹவுஸ் ஹஸ்பண்ட், இந்த சேனலுக்கு பேரு.
ஆ ஆ
தீயா இருக்குது. இல்ல அந்த மாதிரி ஆளுகளை குபீர்னு கொண்டு போயிடலாம்ல, அதுக்காக பார்த்தேன்.
ஆ ஆ.
எங்க ஒரு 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 விஷயங்க, ஒரு இலக்கியம் இல்லை. நீங்க இலக்கிய இன்பம் தான், நான் இல்லைன்னு சொல்லல. இல்ல கம்பராமாயணத்துல இருக்கக்கூடிய கவிதை வரிகளை சொல்லும் போது சுகமா இல்லையா? கம்பனுடைய சொல்லலாடல்கள் கேட்பதற்கு அந்த ஒலி இன்பத்துல ஒரு சந்த நயம் கிடக்கையா, சுகம் இல்லையா? தம் சந்தம் தமிழுக்கு சொந்தம் என்று பாராட்டி குவிக்கிறான். வெய்யோனொழி தன்மேனையின் விரிசோதியில் மறைய பொய்யோ எனும் இடையாளுடும் இழையானுடும் போனான். மையோ மரகதமோ மறிகடலோ மழைமுகிலோ ஐயோ இவன் அழகென்பது ஓர் அழியா அழகுடையான் சொன்னானே கம்பன். இந்த வரிகளுக்கு ஈடு இணையான சந்த நயத்தை இன்பத்தை தரவே முடியாது. ஆனா ஐயோன்னு ஒரு வார்த்தையை போட்டார் பாத்தீங்களா? அழகுங்கிறது அழிஞ்சுக்கிட்டே இருக்கும். குழந்தையில ஒரு அழகு, குமரியில ஒரு அழகு, வளர்ந்த பிற ஒரு அழகு, கிழவியில ஒரு அழகு. ஆனா ராமனுடைய அழகு அழியவே இல்லைன்னு சொல்றாரு பாத்தீங்களா? அதுக்கு காரணம் கற்பிக்கிறான் கம்பன். அவன் மனித பண்பு நிறைந்தவனாக இருந்தான். அது பறவையா இருக்கட்டும், குரங்கா இருக்கட்டும், அரக்கனா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் தன்னுடைய சகோதரனாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மை இருக்குது பாத்தீங்களா? அதுதான் அவன் அழகுக்கு காரணம் என்று காட்டுகிறான்ல, அதை எடுத்துக்கிடணும். தம்பி சொன்னாரு, எங்க அணியிலிருந்து வந்து பேசுறத தம்பி சொன்னாரு, காந்தியடிகள் எந்த கதையை எடுத்துக்கிட்டாராமா? ஹரிச்சந்திரன் இடத்துல இருந்து உண்மை. அப்ப நான் ஒரு தினேஷ் மாதிரியோ நம்ம அம்மா மாதிரியோ ஒருத்தர் பாடம் நடத்திட்டு கேட்கிறாரு, ஹரிச்சந்திரனுடைய நாடகத்தையும் நல்லா நடத்திட்டு இதுல இருந்து நீ என்ன தெரிந்து கொள்கிறாய்னா, அவசரத்துக்கு பொண்டாட்டி பிள்ளைகளை அடகு வைக்கவோ விற்கவோ செஞ்சுக்கலாம் போலுக்கே அப்படின்ட்டா எதுல போய் முடியும் இது? யோசிச்சு பாருங்க. எல்லாம் தானே ஹரிச்சந்திரனுடைய கதைகளுக்குள் எல்லாம் இருக்கிறது இல்லையா நண்பர்களே? ஒரே ஒரு செய்தியோடு நிறைவு பண்ணுகிறேன். எதை பின்பற்ற வேண்டும், எதை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதிலே ரொம்ப கவனமா இருக்கணும். நீங்க ஒரு ஆளுக்கு மீன் ரோஸ்ட் கொடுக்குறீங்க, மீன் குழம்பு கொடுக்குறீங்க, 1 கிலோ மீனை கொடுக்குறீங்கன்னா பெருசு இல்ல, அது எல்லாம் இன்பம். ஒரு ஆள் ஓசியா கொடுத்தா இன்பம், ஒரு ஆளே செஞ்சு கொடுத்தா இன்பம். ஆனா மீன் பிடிக்க கத்து கொடுத்துட்டாங்கன்னா பாத்துக்கோங்களேன், அது வாழ்நாள் இன்பம். அதைத்தான் இலக்கியங்கள் செய்ய வேண்டும்.
சபாஸ்.
நான் என்னுடைய வகுப்பறையில ஒரு நாள் வீரபாண்டிய கட்டபொம்மனை பத்தி நடத்திக்கிட்டு இருந்தேன். ஏன்னா ஒரு மனுஷனுக்கு சுதந்திர உணர்வும் தன்னுடைய நாட்டுக்கு ஏதாவது ஒன்று என்றால் அதை எதிர்க்கக்கூடிய தைரியம் வேணும். மரம் என்ற சொல்லுக்கு மறுத்தல் என்று பொருள். எதிர்க்கணுமா, தைரியத்தையாக மறுப்பை காட்ட வேண்டும். அறம் என்ற சொல்லுக்கு அரு அம்முன்னு பொருள். எதையெல்லாம் விட்டுறமோ அதெல்லாம் விட்டுறணும் சொல்லிட்டு அதுல ரொம்ப ஹைலைட்டான விஷயம் வீரபாண்டிய கட்டபொம்மன்ல சிவாஜி கணேசன் பேசின தனித்தமிழ் சொற்கள், முனைமுறியாத சொற்கள். நான் சொல்றேன், யாரா தெரிஞ்சா சொல்லுங்களேன் அப்படின்னு. அதுல ஒருத்தர் உடனே ஒரு பையன் எந்திரிச்சு சொன்னா, ரொம்ப சந்தோஷமா இருந்தது. வானம் பொழிகிறது, பூமி விளைகிறது, அது அழகா சொன்னான். உடனே பின்னாடி இந்த மாப்பிள்ளை டெஸ்க்னு இருக்கும். எல்லா பள்ளிக்கூடத்துலயும் எல்லா வகுப்பறையும் ஒரு மாப்பிள்ளை டெஸ்க் இருக்கும். எனக்கு தெரிஞ்ச அந்த டெஸ்க்ல இருக்கவங்க எல்லாம் ஜெயிச்சிடுறாங்க. அவன் தான் உள்ளூர் வாசியா இருப்பான், அவன் தான் வந்து மூளை வழிந்தோடல இடம் பெற்றிருக்கவே மாட்டான். ஓரத்துல அவன் பேசாம பஜ்ஜி ஓட்டு அப்பா பார்த்து அம்மா பார்த்து அவங்க அப்பா அம்மாவெல்லாம் பார்த்து ஆசிரியர் வந்தா வணக்கம் சொல்லி ஐயா வச்சு சாப்பிடுங்க ஐயான்னு சொல்லுவான். நல்லா படிக்கிற பையன் இதெல்லாம் செய்ய மாட்டானோன்னு எனக்கு அடிக்கடி தோணிக்கிட்டே இருக்கும். அவன் சிரிச்சான். நான் சொன்னேன், அவனை சும்மா விடக்கூடாது, மிகச்சிறிய சிந்தனைக்குரியவன் அவன் எதுக்குடா சிரிக்கிறேன்னா, இல்லம்மா சிவாஜி கணேசன் தான் வானம் பொழிகிறது பூமி விளைகிறதுன்னு சொன்னவரு, இந்த படத்துல எழுதி கொடுத்திருப்பாங்க. நம்ம ஏரியா திருநெல்வேலிமா, அங்க அப்படியாமா சொல்லிருப்பாங்க. ஏல நீ எதுக்குல இங்க வந்த, உனக்கு ஏமல நாங்க வட்டி கொடுக்கணும். ஏல
வெள்ளைக்காரனை பார்த்து ஏம்பல எதுக்குல வந்த?
ஐயா ஐயா ஜாக்சன் துரைய பார்த்து
ஜாக்சன் துறையை பார்த்து.
வானம் பொழியுதுல பூமி விளையுதுல, ஏல நீ எங்க கூட காட்டுக்கிட்டு வந்தியோ, எங்க சொந்தக்கார பிள்ளைகளுக்கு எதுவும் மஞ்சள் செஞ்சு அரைச்சியோ, ஏல என்னல செஞ்ச, எதுக்குல வட்டி கேட்க செருப்பால் அடிச்சு விடுவோம்ல அப்படின்னு தானமா சொல்லியிருப்பான்.
அதுலயே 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 செத்துருவான்.
ஆனா எனக்கு என்ன சந்தோஷம்னா, இது புதிய சிந்தனை இல்லையா, மாணவர்களிடத்திலே இருக்கக்கூடிய தனித்திறனை தூக்குதல். நான் சொன்னேன், அப்புறம்டா நீ இதை சொல்லி சிரிக்கலடா, நீ உண்மையை சொல்றான்னு. ஏன்னா இது சினிமால சத்யராஜ் பேசுற வசனமா, டீச்சருக்கு இவ்வளவு அப்டேஷன் வேண்டி இருக்கு. ஆசிரியருக்கும் மாணவருக்கும் வெறும் 24 மணி நேரம் தான் வித்தியாசம். இது ஒரு ஹைக்கு கவிதை.
படிச்சுட்டு போயிடணும்ன்றதை பின்பற்ற வேண்டும் ஆசிரியர். என்ன பேசணும்னு உண்மையை சொல்லிரு, நான் விட மாட்டேன், நான் 30 வருஷமா டீச்சரா இருக்கேன். அவன் இதுல இது வேறையாங்க, பயங்கரமா கமெண்ட், இதுல இது வேறையாவா, ஏன் எக்ஸ்பீரியன்ஸ் உண்மையை சொல்லுனேன். இல்லம்மா, அந்த பக்கம் இருக்கிற அவர் வந்து கட்டபொம்மன் ஆக்கிருமா, அவர் தமிழ் தெரியாதாம்மா. பாட்டியா சொல்லியிருக்காரு, திருநெல்வேலி தமிழும் தெரியாது, சிவாஜி கணேசன் பேசின செந்தமிழ். அப்புறம் என்ன அவன் சொல்றான், வானம் படி பூமியில பண்டி மீகியே மா இயால வரி மீ மா ஊட சேனிக்கு ஒத்திவா நீர் பாத்திவா మన ఆటబిడ్డలకు మంచల రవిచ్చి ఇత్తివా నువ్వు మామన మరువందియ మాన சட்ட பண்ணாண்டா మీకు ஏலாம் இయ్యాల வரி அப்படிதான் கேட்டுருமாட்டான் ஐயா.
இது என்னம்மா அது?
இது தெலுங்குயா.
நானும் தலை தலை ஆட்டிக்கிட்டு உட்காந்துருக்கேன், சாக்ஷன் துற மாதிரி. எந்த மொழியில பேசுறேன்னு அந்த ஆளுக்கு புரியவா போகுது? அவன் இங்கிலீஷ்காரன்.
இல்லையா? இல்லை, இது துபாஷி என்ன சொல்றானோ அதுதான் போய் ஜாக்சன் துறைக்கு போயிருக்கோம். அந்த இடத்திலே இருந்து எடுத்துக்கொள்ள வேண்டியது, என் மண்ணை நான் விட்டுக் கொடுக்க மாட்டேன் என்ற சுதந்திர உணவும் வீரமும் எடுத்துக்கொள்ளப்பட்டது.
அவ்வளவுதான்.
மொழி என்னவாக இருந்தாலும் பரவாயில்லை, சிந்தனை ஒன்றாக இருக்க வேண்டும், வேற்றுமையில் ஒற்றுமைன்னு சொல்றான்ல. ஒரே ஒரு கவிதையோடு நிறைவு செய்கிறேன். ஒரு விஷயத்தை எப்படி எடுத்துக்கணும், ஆசிரியராக பணி செய்யக்கூடாது நான் நினைக்கிறேன்.
நல்லா
நான் ஆசிரியர், தமிழாசிரியர், நான் நினைக்கிறேன் ஆசிரியராக நான் பணி செய்யக்கூடாது, நான் ஆசிரியராக வாழ வேண்டும் என்று நினைக்கிறேன்.
வாழ வேண்டும்,
வாழ வேண்டும். இதை கொடுத்தது ஒரு அழகான கவிதை, ரொம்ப சின்ன கவிதை. எங்க ஊர் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல ஒரு போட்டோ இருக்கு, போட்டோ ஸ்டுடியோ இருக்கு. சின்ன போட்டோ ஸ்டுடியோ, சின்ன கவர்னா அதுல ஒரு கவிதை எழுதியிருப்பாரு அண்ணன், ராஜா அண்ணன். ரொம்ப மகிழ்ச்சியோட பதிவு செய்யறேன். ஜோதி ஸ்டுடியோ ராஜா அண்ணன், எங்க டாக்டர் அம்மாவும் எங்க ஐயாவும் ஆமான்னு சொல்றாங்க பாருங்க. சின்ன கவர், பாஸ்போர்ட் சைஸ் போட்டோன்னா என்ன இருக்கும் தெரியுமா ஐயா? தனிமை. யார் சொன்னது நான் தனியாக இருக்கிறேன் என்று? நான் என்னோடு நிம்மதியாக இருக்கிறேன் இருக்கும்.
நான் என்னோடு நிம்மதியாக இருக்கிறேன்.
இது பாஸ்போர்ட் சைஸ். கொஞ்சம் பெரிய சைஸ்ல போட்டோ கேட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதுல ஒரு கவிதை இருக்கும். அப்படியே நடந்து போய் நான் நிக்கிறேன், கரெக்டா அந்த ஆண்டாளம்மாங்கிறது பார்க்கலாம், சன்னதி முன்னாடி நிக்கிறேன், அந்த கவிதை அங்கன நிறுத்துது. ஏன்னா அவ சாமிங்கிறத தாண்டி பெண்பாட் புலவர். மாலை கட்டி திரு மாலை கட்டி கொண்டவள், தன் மேனி வாசனையால் சீனி வாசனை மயக்கிய சூடி கொடுத்த சுடற்கொடி அவள் பெண், அவள் ஆண்டாள் என்பதை காட்டிலும் அவள் தமிழை ஆண்டாள்.
ஆஹா.
கவிதையை வாசிச்சு நான் முடிக்கிறேன். இந்த செய்தியை இப்படி முடிக்கிறேன். என்னுடைய தலைப்பை, எனக்கு மழையில் நனைய பிடிக்கும், எனக்கு நாய்க்குட்டிக்கு முத்தம் கொடுக்க பிடிக்கும், எனக்கு பூனையோடு விளையாட பிடிக்கும், மிரட்டினால் நடிப்பேன், அடித்தால் அழுவேன், எனக்கு புரிந்தால் மட்டுமே படிப்பேன் என்று உங்களுக்கு தெரியுமா டீச்சர்? அவ்வளவுதாங்க அந்த கவிதை.
இவ்வளவுதாங்க அந்த கவிதை. ஆசிரியராக நான் வேலை பார்க்க கூடாது, நான் ஆசிரியராக வாழ வேண்டும் என்று ஒரு சின்ன சிறு கவிதை ஒரு அட்டைப்படத்திலே இருந்தது. ஒரு கடலையை சுத்தி இருக்கக்கூடிய ஒரு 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 இலக்கியம் நம்மை மாற்றும் என்று சொன்னால் அதுதான் இங்கே தேவையாக இருக்கிறது. அதற்குத்தான் இத்தனை பேர் கூடியிருக்கிறோம். எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் பரவாயில்ல, சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமா என்று கேட்டவனை அசால்ட்டா நினைச்சா கிழவி. ஆனா எடுத்து ஊதுன உடனே மேல இருந்து கேக்குறான் சின்ன பையன், கிழவி பழஞ்சுடுதோ ஊதுற அப்படின்னு உடனே திரும்பி பார்த்தா இந்த அறிவின் உச்சம் கடவுளாக மட்டும்தான் இருக்க வேண்டும். எங்கே அறிவு இருக்கிறதோ, எங்கே ஞானம் இருக்கிறதோ, எங்கே நல்லவைகள் பின்பற்றப்படுகிறதோ அந்த இடம் மட்டும்தான் கோவிலாக இருக்க முடியும். 4ஆம் ஆண்டு இந்த கோவில் திருவிழாவுக்கு எங்களை அழைத்து போற்றிய அத்தனை பேருக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அருமை அருமை அருமை.